வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2023ஆம் ஆண்டு க.பொ.த சாதாரண தர பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களுக்காக கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட உதவி கருத்தரங்கு வினாத்தாள் 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் முதலாவது வினாவாக வந்த சதவீதம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கவில்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் நீங்கள் பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு இந்த குறித்த கேள்வியை மட்டும் செய்து பார்த்துட்டு வீடியோ உடனே பாருங்க. ஸோ உங்கள் இந்த சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்கும், அந்த சின்ன சின்ன சந்தேகங்களை வீடியோவில் தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கேன்னு நினைக்கிறேன். கட்டாயம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்களோட உங்களுக்கு கிடைக்கிற புள்ளியையும் மறக்காமல் பதிவிடுங்க. உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது ஜூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ ஜூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்ள போகிறீங்கன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். தொடர்ச்சியாக 4 வருடங்களை கடந்தும் தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் பல மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குது. சில மாணவர்களுக்கு வந்து பார்ப்பாங்க, சில நேரம் வகுப்பு பிடிக்கலைன்னா விலகலாம். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை பிள்ளைகள். உங்களுக்கு நேரங்கள்லேயும் பிரச்சனைகள் இருக்கும். அதை கட்டாயம் என்னட்ட சொல்லிட்டு நிற்கிறது வந்து பொருத்தமாக இருக்கும். பொதுவாக வர்ற மாணவர்களுக்கு புள்ளிகள் அதிகரித்து கொண்டிருக்கு. ஏன்னா நாங்கள் இப்போ பேப்பர் கிளாஸும் போகிறதால சின்ன சின்ன டவுட் வரும்போது மாணவர்கள் கேட்பாங்க. நானும் அவங்களோட வினாத்தாள்களை பார்வையிடுறதால கொஞ்சம் மாணவர்கள் அந்த புள்ளிகளில் அதிகரிப்பு இருக்கிறதாக பெற்றோர்கள் கூறுறார்கள். ஸோ அந்த அடிப்படையில் நீங்களும் வந்தால் உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். வர விருப்பம் இருந்தால் அது தொடர்பான விவரம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குது. சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
முதலாவது கேள்வி, மகேசி 24% ஆண்டு வட்டிப்படி குறைந்து செல்லும் மீதி முறைக்கு வட்டி கணிக்கும் முறையில் 24 சமமாத தவணைகளில் செலுத்தி முடிப்பதற்கு ரூபா 1,20,000 கடனாக பெறுகின்றாள். மகேசி 24% ஆண்டு வட்டிப்படி குறைந்து செல்லும் மீதி முறைக்கு வட்டி கணிக்கும் முறையில் 24 சமமாத தவணைகளில் செலுத்தி முடிப்பதற்கு, செலுத்தி முடிக்கிறது என்ற பேரில் ரூபா 1,20,000 கடனாக பெறுகின்றார். அருணி ஆண்டுக்கு 12% கூட்டு வட்டிப்படி 2 வருடங்களில் ரூபா 1,20,000 கடனாக பெறுகிறார். 2 வருஷத்துக்கு பிறகு நான் இந்த காசை தர்றேன் இதன் பேரில் யார் பெற்றுக்கொள்கிறாள்? அருணி பெற்றுக்கொள்கிறாள். இதே வந்து மகேசி பெற்றுக்கொண்டது நான் கொஞ்சம் கொஞ்சமாக தாரேன் என்ற பேரில் பெற்றுக்கொள்கிறார். மகேசியும் 24 சம மாதம் அண்டைக்கு 2 வருஷம்தான். அடுத்த அருணியும் 2 வருடம் அண்டே நேரடியாக சொல்லிக்க. ஸோ ரெண்டு பேருமே 2 வருஷத்தில் கடனை கொடுத்து முடிக்க போறியும். முதலாவது ஆள் என்னென்னு செய்ய போகிறான்னா கொஞ்சம் கொஞ்சமாக கடனை கொடுத்து கொண்டு வர போகிறான். ரெண்டாவது ஆள் வந்து 2 வருடத்துக்கு பிறகு ஒட்டு மொத்தமாக கடனை கொடுத்து முடிக்க போகிறார்.
இப்போ இதில் எது லாபம்ன்றது மாதிரி தான் ஏதோ கேட்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். உண்மையை சொன்னால் வட்டி வீதத்தை வச்சு தான் நாங்கள் முடிவெடுக்கணும். இதில் எந்த முறை எங்களுக்கு அனுகூலமானது. இங்கே 24% வட்டி அறவிடப்படுது, இங்கே 12% வட்டி அறவிடப்படுது. இது கூட்டு வட்டி, அது எளிய வட்டி. குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் வட்டி கணிக்கப்பட்டாலும் அது எளிய வட்டி. ஸோ அந்த இடத்துல எங்களுக்கு எளிய வட்டியாக இருந்தாலும் இந்த வட்டி வீதம் பெருசாக இருக்கிறதன் காரணமாக எங்களுக்கு வட்டி வீதம் குறைந்த முறை தான் நல்லம். அது அப்போ என்ன சார் காசு கூட வருது அப்படின்னு சொன்னால், நாங்கள் கடனை ஒட்டு மொத்தமாக நாங்கள் எப்போ கொடுக்க போகிறோம்? 2 வருடத்துக்கு பிறகு தான் கொடுக்க போகிறோம். இடையிடையில் அவ இந்த காசை கொடுக்கல, குறைய போகிறதில்லை என்ற பேலன்ஸ் எப்போவுமே என்னுடைய கடன் கடனாகவே இருக்க போது நான் அதை பிஸ்னஸுக்கு பயன்படுத்தலாம், ஏதோ ஒன்றுக்கு பயன்படுத்திருக்கலாம். ஸோ 12%ன்றது தான் அனுகூலமானது. ஆனால் கேள்வி வேறு மாதிரி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். கூட்டு வட்டிப்படி 2 வருடங்களுக்கு ரூபாய் 1 லட்சத்தை கடனாக பெறுகின்றார். இருவரும் தமது கடன் தொகைகளை முற்றாக செலுத்தி முடிப்பதற்கு செலுத்த வேண்டிய மொத்த தொகைகளை வெவ்வேறாக கண்டு அதன் அடிப்படையில் லாபகரமான கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டவர் யார் என்பதை விளக்குக. அதன் அடிப்படையில் லாபகரமான கொடுக்கல் வாங்கல் என்றதை அவை இந்த அர்த்தத்தின்படி அவை எதை எதிர்பார்க்கிறீங்கன்றது உங்களுக்கு விளங்கியிருக்கும். யார் கூடுதலான பணத்தை கொடுக்க நேரிடுது, கூடுதலான வட்டியை கொடுக்க நேரிடுது அப்படின்றத வச்சு கொண்டு நீங்கள் இதில் எது நல்ல முறை அப்படின்றத சொல்லுங்கன்னு சொல்றியோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து பிள்ளையர், தனிப்பட்ட கருத்தும் இல்லை, இது பொதுவான கருத்தும். ஒரு எந்த முறை லாபம், எந்த முறை நல்லது, எந்த முறை அனுகூலமானது அப்படின்றத நாங்கள் முடிவெடுக்கணுமெண்டா வட்டி வீதமும் முறையும். இங்கே முறை வந்து மகேசி போகிறது எளிய வட்டி, எளிய வட்டியாக இருந்தாலும் ஆனால் வட்டி வீதம் ரொம்ப பெருசு மகேசி இந்த. ஆனால் அருணி போனது கூட்டு வட்டியாக இருந்தாலும் வட்டி வீதம் ரொம்ப சின்ன. ஸோ வட்டி வீதம் குறைந்த முறை தான் அனுகூலமானது. ஆனால் இங்கே கேட்கப்படுற கேள்வி இந்த நோக்கம் உங்களுக்கு விளங்கி இருக்கும். எதை வச்சுக்கொண்டு லாபகரமான கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுகின்றார்ன்றதை காட்டுட்டுமாம், செலுத்துகின்ற மொத்த தொகையை வச்சு. ஸோ மகேசி செலுத்த வேண்டிய மொத்த தொகையும் காணுவோம், அருணி செலுத்த வேண்டிய மொத்த தொகையும் காணுவோம். இதில் எது அனுகூலமானது அப்படின்றத காணுவோம். ரெண்டு பேருமே அதே காசு, அதே காலம், ஆனால் முறையும் வேறு வட்டி வீதமும் வேறு. மகேசி இந்த கதைக்கு வருவோம். வினா இலக்கம் 1 பிள்ளைகள். மகேசி வந்து குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபடுறா. வட்டியை கண்டு சொன்னாலும் சரி, செலுத்த வேண்டிய மொத்த தொகையை கண்டு கண்டு அதை சொல்லியிருக்கேன். ஸோ செலுத்த வேண்டிய மொத்த தொகையை கண்டே வருவோம். முதலாவது வந்து நாங்கள் இந்த குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் வட்டி கணிக்கின்ற போது நாங்கள் பின்பற்ற 7 ஸ்டெப் இருக்குது. அதை எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். முதலாவது எங்களுக்கு மொத்த கடன் தெரியணும். ரெண்டாவது ஒரு மாத கடன் பணம் தெரியணும், கடன் பிரச்சனை முடிஞ்சிடும். மூன்றாவது வந்து ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி தெரியணும். நாலாவது வந்து அப்படி எத்தனை வட்டி கட்டணும், எத்தனை தடவை கட்டணும், அதாவது மாத அலகுகளின் எண்ணிக்கை தெரியணும். அஞ்சாவது வந்து மொத்த வட்டி தெரியணும். ஏன்னா இது ரெண்டையும் பேருக்கு எங்களுக்கு எவ்வளவு மொத்த வட்டியை காணலாம், மொத்த வட்டி செலுத்த வேண்டி இருக்கின்றதை காணலாம். நாங்கள் ஆறாவதாக நாங்கள் செய்கிறது வந்து ஒரு மாத வட்டி கண்டு போவோம். ஒரு மாத வட்டி கண்டு தவணை கட்டணத்துக்கு போவோம். ஆனால் இங்கே கேட்டது அடுத்த ரூட்டில் இருக்கிற செலுத்த வேண்டிய மொத்த தொகை, செலுத்த வேண்டிய மொத்த தொகை கண்டு ஏழாவதாக நாங்கள் காண்றது தவணை கட்டணம். ஆனால் இந்த முறை எங்களுக்கு தவணை கட்டணம் காண வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு காண வேண்டியது செலுத்த வேண்டிய மொத்த தொகை. அப்போ இதில் செலுத்த வேண்டிய மொத்த தொகை ஆறாவது ஸ்டெப்பில் இருக்குது. ஆறாவது ஸ்டெப்பை உடனே எடுத்த உடனே செய்து கண்டுபிடிச்சிட இயலாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பெறணும். ஸோ முதலாவது மொத்த கடன் எங்களுக்கு தெரியும். யார் மகேசி பெற்ற மொத்த கடன் தெரியும். அப்போ நாங்கள் காண வேண்டியது ஒரு மாத கடன் பணம். ஒரு மாதத்துக்கு மகேசிக்கு எவ்வளவு கடன் பணம் செலுத்தணும்? 1,24,000த்தையும் 24 சம மாத 20,000, 1,20,000த்தையும் 24 சம மாத தவணைகளில் அவ செலுத்தி முடிக்க போகிறா. அப்போ ஒரு மாதத்துக்கு அவ செலுத்துகிற கடன் பணம் எவ்வளவு? 12ஆல வெட்டலாம் பிள்ளைகள். 12ஆல வெட்டினா இங்கே ஒரு முறை மிச்ச சைவர்கள் வரும் 10,000. இங்கே வந்து 2 முறை 10 வந்து வெட்டலாம். 10 வெட்டினா 5 முறை, அங்கால 3 சைவர் வரும். ஒரு மாதத்துக்கு அவ செலுத்த போகிற கடன் பணம் எவ்வளவு? ரூபாய் 5000 மாதா மாதம் கடனில் கொடுத்து கொண்டு வர போகிறான். ஸோ அவள் மாதம் மாதம் கடனில் கொடுக்குற அந்த கடன் காசு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதைத்தான் குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் வட்டி கணித்தல்னு சொல்கிறது. ஸோ ஒரு மாதத்துக்கான ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத தவணை கடன், என்ன சாரி நான் பிள்ளைய சொல்கிறேன், என்னடா அது காணணும்? ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி. நீங்கள் சொல்கிறது சரி, ஒரு மாத அளவுக்கான வட்டின்றது தான் ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி. ஒரு மாத கடன் 5000 ரூபா இன் 24% வட்டி அறவிடப்படுது. 5000த்தின் 24%. ஆனால் இங்கே ஒரு மாத கடனுக்கு ஒரு வருட வட்டி வந்திருக்கும். ஏனெண்டா இங்கே தரப்பட்ட வட்டி ஆண்டு வட்டி. ஆண்டு வட்டி என்ற மென்ஷன் பண்ணாட்டியும் ஆண்டு வட்டி என்று தான் அர்த்தம். வருஷத்துக்கு 24%, 2 வருஷத்துக்கு 24% இல்லை, வருஷத்துக்கு 24%. வருட வட்டியை மாத வட்டியாக மாற்றணும். ஸோ ஒரு வருட வட்டியை மாத வட்டியாக மாற்றணுமெண்டா எப்போவுமே இலகுவான மாத வட்டியாக மாற்றுறதுக்கான வழி வருட வட்டி என்றே போட்டுட்டு அது வந்து 12ல் 1. இது உங்களுக்கு 2% மாத வட்டின்றதை காணக்கூடியதாக இருந்தாலும் 12ல் 1ஆல பெருக்கு. 12ல் 1ஆல பெருக்குன்னா அந்த மாத வட்டியாக மாறும் 2%. பிறகு சுருக்கினோம்டா ஒரு மாத கடனுக்கு ஒரு மாத வட்டி எவ்வளவு?
100 ரூபா நாங்கள் வந்து வட்டியாக செலுத்த வேண்டி வரும். சரி, இப்போ நம்மட கதைக்கு வருவோம் பிள்ளைகள். இவர் செலுத்துகின்ற மொத்த வட்டியை காண்றதுக்கு எத்தனை 100 ரூபா கட்டுறாருன்னு தேவை. அதாவது மாத அலகுகளின் எண்ணிக்கை, மாத அலகுகளின் எண்ணிக்கை 24 மாதங்களாக கட்ட போறாருன்னா முதல் மாதம் 24 100 ரூபா கட்டணும். ஏன்னா 24 5000 ரூபாவும் என்னட்ட தான் இருந்தது. அடுத்த மாதம் முடியக்க, போன மாதம் முடியக்க ஒரு 5000 ரூபா கட்டின நாடி 23 100 ரூபா. ஸோ மாத அலகுகளின் எண்ணிக்கை 24 23 22 கூட்டுறதுக்கு பதிலாக 24வது முக்கோணம் என்ன காணுவேன். 24 தர 25 கீழ் 2 பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டுப்படக்கூடியது வெட்டலாம் 12 300 ஆகும். என்னடா சைவரை தூக்கி பின்னால் போட்டு 60 சைவரை போட்டு தூக்கி பின்னால் போட்டு 6 மிச்சம் 24 300 மாத அலகுகள். ஸோ மொத்த வட்டி, மொத்தமாக நான் எவ்வளவு வட்டி கட்டணுமெண்டா 100 ரூபா படி 300 தடவை கட்டணும். இல்லைன்னா 300 தடவை 100 ரூபா கட்டணும். 1 2 3 சைபர் பின்னால் போட்டுட்டு 3 பெருக்கினா இல்லை 4 சைபர் என்ன 4 சைபர் 3. அப்போ நாங்கள் வட்டியாக மட்டும் மேலதிகமாக செலுத்த போகிறோம். எவ்வளோ செலுத்துகிறோம் மேலதிகமாக வட்டி? வட்டி எவ்வளோடா மேலதிகமாக செலுத்துகிறோம்? கதை உங்கள் பிள்ளைகள் கதை காட்டி என்னால் என்ன படிப்பிக்கலான்னு சொல்லி போட்டேன்னா 30,000 ரூபா நாங்கள் மேலதிகமாக செலுத்துகிறோம். ஸோ வட்டி மட்டும் 30,000 ரூபா. நாங்கள் செலுத்த வேண்டிய மொத்த தொகை தான் காணணும். எங்களுக்கு தவணை கட்டணத்துக்கு எங்கள் இந்த கேள்வியை கூட்டிக் கொண்டு போயில செலுத்த வேண்டிய மொத்த தொகை எவ்வளவு தொகை நாங்கள் செலுத்துகிறோம்? வாங்கின கடன் காசை விட மேலதிகமாக ஒரு 30,000 ரூபா நான் செலுத்த வேண்டி நேரிடுது 2 வருடத்தில். ஸோ நான் செலுத்துகின்ற மொத்த தொகை எவ்வளவா இருக்க போது மகேசிக்கு 1,50,000 ரூபா கொடுக்கத்தான் இந்த கடன்லேருந்து அவவால் விடுபடக்கூடியதாக இருக்குது மகேசிக்கு. இப்போ அடுத்த ஆளுக்கு வருவோம். அடுத்த ஆள் இந்த சிஸ்டம் வேறு. அடுத்த ஆள் வந்து கூட்டு வட்டியில் அருணி வாங்கினவர். ஸோ அருணிக்கு எவ்வளவு செலுத்த வேண்டிய தொகையாக இருக்குது? நேரடியாக ஒரே லைனில் விடைக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அப்படி போக தேவையில்லை, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கணிப்போம் பிள்ளைகளாம். அருணி இந்த கதைக்கு வருவோம். அருணியை பொறுத்த வரைக்கும் அவவும் 1,20,000 வாங்கினவர். அவக்கு ஒவ்வொரு வருடம், ஏன்னா இது கூட்டு வட்டி. இப்போ அவள் போய் கணக்கில் வைப்பிலிட்ட உடனே அவ கடன் வாங்கினோட அவள் அந்த கடன் காசு வந்து 1,20,000 பேங்கில் டிபாசிட் பண்ணுற மாதிரி தான் கடன். இது கடனுக்கும் கூட்டு வட்டி இருக்குது. 1,20,000 ரூபா அண்டு கடன் காசில் கணக்கு வைவற்று. ஸோ இந்த வருடத்துக்கு முதலாம் வருட வட்டி ஒரே ஒவ்வொரு வருஷத்துக்கே பார்த்துலாம். ஏண்டா இவ கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க போகிறது இல்லை. இவ வந்து கடனை ஒட்டு மொத்தமாக 2 வருஷம் முடிய கொடுக்க போகிறான். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குற முறைகளை இவ மாட்டுப்படையில். 1,20,000 இவக்கு எவ்வளவு வட்டி அறவிடப்படுதுண்டா? 12% வட்டி அறவிடப்படுது. ஆண்டுக்கு 12%. ஸோ 1,20,000 12% முதல் வருடத்துக்கான வட்டி. வெட்டக்கூடியது 2 சைபர் 2 சைபர் வெட்டிட்டு 2 சைபரையும் தூக்கி பின்னால் போட்டுட்டு 114. ஸோ எவ்வளோடா உனக்கு முதல் வருடத்துக்கான வட்டி?
14,400 ரூபா இவருக்கு முதல் வருடத்துக்கான வட்டி. ஸோ இந்த கணக்கில் வந்து முதலாம் வருட இறுதியில் நான் இப்படி ஒரு சைடில் வந்து அந்த கூட்டி கொண்டு வரேன். இது வந்து என்னுடைய புதிய முறை, எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை உங்களோட அப்படியே பகிர்ந்து கொள்கிறேன். 2 சைவரையும் தூக்கி பின்னால் போட்டு அப்படியே கூட்டி கொண்டு வரேன் பிள்ளைகள். ஸோ இவ இந்த கணக்கு வந்து இந்த வருட கடைசியிலேயே இவ கணக்கை முடிக்கிறதுன்னா 1,34,400 ரூபா கொடுக்கணும். ஆனால் இவ அடுத்த வருஷமும் இந்த கணக்கை கொண்டு போகிறான். ஸோ இவக்கு அடுத்த வருடத்துக்கான வட்டி, ரெண்டாம் வருட வட்டி எவ்வளோண்டா, இவ இந்த கணக்கு இந்த வருடத்தில் தொடக்கத்தில் இவ தர வேண்டிய காசு 1,34,400 ரூபா. வட்டி வீதம் மாறையில் காசு மாறுது. காசுல கடனில் வந்து இந்த வட்டி வந்து சேர்ந்து கொள்ளுது. அதனால தான் கூட்டு வட்டி. அதனால தான் இது இந்த சிஸ்டத்துக்கு என்ன பேர்? கூட்டு வட்டி. வட்டி வந்து கணக்கில் அடிக்கடி சேர்ந்து கொள்வது. வருடத்துக்கு ஒரு முறையும் சேரலாம், சில கணக்குகளில் மாதத்துக்கு ஒரு முறையும் சேரும், சில கணக்குகளில் 6 மாதத்துக்கு ஒரு முறையும் சேரும். இங்கே நார்மலாக விட்டால் அது இந்த அர்த்தம், வருடத்துக்கு ஒரு முறை அந்த கணக்கில் வந்து காசு சேருது அப்படின்ற அர்த்தம். வருட முடிவில் காசு வந்து கணக்கில் சேருது. இல்லைன்னா குறிப்பிட்டு சொல்லுவாங்க, 6 மாதத்துக்கு ஒரு முறை வட்டி முதலுடன் சேர்க்கப்படுது என்று சொல்லுவாங்க. இங்கே சொன்னதன்படி பார்த்தா வருஷத்துக்கு ஒருக்கா தான் கணக்கில் சேருது. ஸோ இங்கே வந்து 12% பார்த்தா இந்த வருடத்துக்கான அந்த வட்டியை பார்த்தோம்னா 2 சைபர் 2 சைபரை வட்டிட்டு 12ஆம் வாய்ப்பாடு ஓகே, 48 8 போட்டு 4 மிச்சம், திரும்ப 48 4 52 2 போட்டு 5 மிச்சம், 36 5 41 1 போட்டு 4 மிச்சம், 12 4 16. ஸோ இந்த முறை இவருக்கான வட்டி எவ்வளோ கிடைக்குதுன்னா 16,128 ரூபா வட்டியாக கட்ட வேண்டி ஏற்படுது. ஸோ இவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை எவ்வளவு பிள்ளைகள்? ஒரு மிச்சம் 5, 50,528 ரூபா இவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை. ஸோ இது நாங்கள் செஞ்சு வந்ததில் இந்த கடைசி விட மொத்தமாக செலுத்த வேண்டிய தொகை வர்றதால மேலே தலையங்கத்தை போட்டு விட்டால் விஷயம் முடிஞ்சுது. செலுத்த வேண்டிய மொத்த தொகை 1,50,528 ரூபா செலுத்த நேரிடுது. யார் கூடுதலாக செலுத்த நேரிடுது? அவ 24% வட்டியில் எடுத்தாலும் அவளுக்கு கொஞ்சமாக தான் வருது. காரணம் என்னென்னா அவள் குறைந்து செல்லும் மீதி முறையின்கள் வட்டியை கணிக்கிறோம். என்னென்னா அவள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறா, அவள் காசை வச்சிருக்க இல்லை. ஆனால் இவ இப்போ என்ன செய்கிறா? இவ கடைசி வரைக்கும் காசை வச்சு கொடுக்குறா. கூட்டு வட்டி என்ன அப்படித்தான் இல்லை, இவவும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாலும் இந்த சிஸ்டம் கூட்டு வட்டி கரவிடுது அப்படி என்று சொன்னால் உண்மையாகவே அருணி ஏமாற்றப்படுகின்றாள் அப்படின்றதான் உண்மை. 12% கூட்டு வட்டி பெறி 2 வருடங்களுக்கு ரூபாய் 2,20,000 கடனாக பெறுகின்றார். இருவரும் தமது கடன் தொகையை முற்றாக செலுத்தி முடிப்பதற்கு செலுத்த வேண்டிய மொத்த தொகையை வெவ்வேறாக காண்க. ஸோ இங்கே வந்து கூட்டு வட்டிக்கு வாங்குறான்ற அது உண்மையான அர்த்தம், அருணி கடைசியாக கொண்டே கொடுக்குறான்னு தான் அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொடுத்து கொண்டு வந்தால் அந்த முறை எந்த முறையில் கணிக்கப்பட்டிருக்கணும் கட்டாயம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கடனை கொடுத்து வர்ற ஒரு ஆளுக்கு எந்த முறையில் வட்டி கணிக்கப்பட்டிருக்கணும் பிள்ளைகள்? கட்டாயம் குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் வட்டி தான் கணிக்கப்பட்டிருக்கணும். ஸோ ஒருவேளை அருணியை ஏமாற்றி அவ வந்து உண்மையாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொண்டு வந்தாலும் அவக்கு கூட்டு வட்டியை போட்டு விட்டுருக்காங்களேண்டா, கூட்டு வட்டி குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் கணிக்கப்படையில்லை என்று சொன்னால் அவ ஏமாற்றப்பட்டிருக்கா. எங்கட கேள்வி இதில் யார் கூடுதலான தொகை கட்ட வேண்டி வருது? ஆகவே 1,50,528 ரூபான்னு சொல்கிறது, ரூபான்றதுக்கு குறியீடை விட ரூபான்னு எழுதுகிற நல்ல பிள்ளைகள், 1,50,000 விட அதிகமானது. ஆகவே கடைசி கேள்வி கேட்ட கேள்விக்கான விட, கேட்ட கேள்வி என்ன? லாபகரமான கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுபவர் யார்? லாபகரமான கொடுக்கல் வாங்கல்லாம் கேள்வி. இந்த கதையின்படி மகேசி. மகேசி வடிவா கேட்ட கேள்வி எதுன்னு பார்த்து விட கொடுக்க பாருங்கூடாவா. மகேசி அது எழுதுறதுலேயும் கொஞ்சம் சிக்கல் வருதுடா, அதான் யோசிச்சு எழுதுனா. மகேசி லாபகரமான கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுகின்றார். தவணை கட்டண முறையில் வந்து செலுத்த வேண்டிய மொத்த தொகை காண்றதுக்கு ஒரு 5 மார்க்ஸும் 5 மார்க்ஸும் 4 1 கொடுப்போம். Right, okay. So இதில் வந்து ஒரு மாத கடன் காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அதே மாதிரி ஒரு மாத கடனுக்கான ஒரு மாத வட்டி காண்றதுக்கு 2 மார்க்ஸ், மாத அலகுகளின் எண்ணிக்கை காண்றதுக்கு 1 மார்க்ஸ், அதை வச்சுக்கொண்டு செலுத்த வேண்டிய மொத்த தொகை காண்றதுக்கு 1 மார்க்ஸ், மொத்த வட்டி கண்டு மொத்த தொகை காண்றதுக்கு 1 மார்க்ஸ், 5 மார்க்ஸ் கொடுக்கலாம், 6 மார்க்ஸும் கொடுக்கலாம் சந்தர்ப்பத்தை பொறுத்தும். அருணிக்கு வந்து ஒரு மாத வட்டி காண்றதுக்கு பெருக்கி ஒரு மாத வட்டி காண்றதுக்கு 2 மார்க்ஸ், அந்த சதவீதத்தால் பெருக்கணுமன்றதுக்கு 2 மார்க்ஸ், அடுத்த மாத வட்டி காண்றதுக்கு 1 மார்க்ஸ், அவக்கு செலுத்த வேண்டிய மொத்த தொகை காண்றதுக்கு 1 மார்க்ஸ், 4 மார்க்ஸ் கொடுக்குறேன். அதை வச்சுக்கொண்டு இதில் யார் லாபகரமான கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபடுகிறார்ன்றதை காரணத்தோடு சொல்கிறதுக்கு மேலே நீங்கள் குறியீட்டில் சொல்லியிருக்கலாம், தமிழில் சொல்லியிருக்கலாம், காரணத்தோடு சொல்கிறதுக்கு 1 மார்க்ஸ். மொத்தமாக 10க்கு எத்தனைன்றதை போட்டுக்கொள்ளுங்க பிள்ளைகள். ஒவ்வொருத்தருக்கும் அந்த செய்க வழிகள் மாறலாம், ஆனால் இறுதி விட மாறாது.